கொலை சதி திட்டத்துடன் ஆயுதம் குண்டுகளுடன் பதுங்கிய இரண்டு பேர் கைது. கத்தி, வெடிகுண்டு மூலப்பொருட்கள் பறிமுதல். புதுவை காலாப்பட்டு உதவி ஆய்வாளர் குமார் மற்றும் போலீசார் நேற்று ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். சின்ன காலாப்பட்டு கடற்கரை பகுதியில் அவர்கள் ரோந்து சென்றபோது அங்கு சந்தேகப்படும்படி இரண்டு பேர் பதுங்கியிருந்ததை கண்டுபிடித்தனர். போலீசாரை கண்டதும் அவர்கள் அங்கிருந்து தப்பியோட முயன்றனர். போலீசார் அவர்களை விரட்டி பிடித்து கைது செய்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் பெரிய காலாப்பட்டு பாஸ்கரன் மகன் மணி, வானூரை சேர்ந்த கிருஷ்ணா என்பது தெரியவந்தது. அவர்களிடம் நடத்திய சோதனையில் ஒரு கத்தி மற்றும் வெடிகுண்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் நூல், பட்டாசு, பால்ஸ் குண்டுகள் இருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் அன்பு ரஜினியின் ஆதரவாளர்கள் என்பது தெரியவந்தது. புதுவை முத்தியால்பேட்டை காட்டானிக்குப்பம் வீதியை சேர்ந்தவர் அன்பு ரஜினி. பிரபல ரவுடியான இவர் மீது இரண்டு கொலை வழக்கு உட்பட பல்வேறு வழக்குகள் இருந்தது. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருமண நிகழ்ச்சி ஒன்றுக்கு சென்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போது அவரை இரண்டு மோட்டார் சைக்கிளில் வந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் காரை பின்தொடர்ந்து வந்து நாட்டு வெடிகுண்டை வீசியும் அரிவாளால் வெட்டியும் கொலை செய்தது. ரவுடி வினோத்தை கொன்றதற்கு பழிக்கு பழியாக அன்பு ரஜினியை தீர்த்து கட்ட ஸ்ரீராம், நிவாஸ், சூர்யா, சந்துரு, ஜெரோம், பிரபல ரவுடி சோழன் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். சிறையில் இருந்த ஸ்ரீராம் தற்போது வெளியில் வந்துள்ளார். இதனால் அன்பு ரஜினியின் ஆதரவாளர்கள் அவரை கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளனர். இதற்காக கத்தி உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்களையும் வெடிகுண்டையும் தயார் செய்து வந்துள்ளனர். இவர்கள் இரண்டு பேர் மட்டுமல்லாது முத்தியால்பேட்டையை சேர்ந்த ஜெராகோ, சங்கர், தேங்காய்திட்டு முகிலன், திருச்சியை சேர்ந்த சேட்டன், பிரேம் ஆகியோரும் சேர்ந்து திட்டம் தீட்டி வந்துள்ளனர். இதனையடுத்து இவர்கள் ஐந்து பேரையும் போலீசார் வலை வீசி தேடி வருகின்றனர். அன்பு ரஜினி கொலைக்கு பழிக்கு பழியாக நடத்த இருந்த கொலை திட்டம் போலீசாரின் அதிரடி முயற்சியால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.